அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கிற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், வன் ஐஷத ரலியல்லாஹு அன்ஹா காலத், ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், சமிஅது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி நான் கேட்டேன் என்பதாக கூறுகிறார்கள். மன் எவர் ஒருவர் தக்கல்லம பேசுகிறாரோ, ஃபி ஷைஇன் மினல் கதிரி விதியிலிருந்து, அல்லாஹ் தாலா நிர்ணயித்த விதியிலிருந்து எவர் ஒருவர் பேசுகிறாரோ, சுஇல அன்ஹு யௌமல் கியாமத்தி, கியாமத்து நாள்ல அவர் அதை பற்றி கேட்கப்படுவார். ஒமன்லம் யதகல்லம், மேலும் யார் பேசவில்லையோ, ஃபீஹி அல்லாஹ்வுடைய விதியை பற்றி யார் பேசவில்லையோ, லம் யுஸ்அல் அன்ஹு, அதை தொட்டு அவர்கள் அந்த மறுமை நாள்ல கேட்கப்பட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. ஐஷா அம்மா அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸுடைய விளக்கம் என்னவென்றால், இந்த உலகத்தில் ஒரு அடியான் வாழும் பொழுது அல்லாஹு தாலாவுடைய கதிரை பற்றி எவன் ஒருவன் பேசுகிறானோ, உதாரணமாக சொல்லணும்னா, என்னடா எனக்கு மட்டும் இந்த உலகத்துல இப்படி நடந்துட்டு இருக்குது, என் கூட இருக்க எல்லாத்துக்கும் நல்ல விஷயமா நடக்குது, எனக்கு மட்டும் எப்ப பார்த்தாலும் கெட்ட விஷயமாவே நடந்துட்டு இருக்குன்னு எந்த ஒரு அடியான் இந்த உலகத்தில் பேசுகிறானோ, கண்டிப்பாக அந்த அடியான் நாளை மறுமையில் அல்லாஹ்விடம் கேட்கப்படுவார். என்னன்னு, இந்த உலகத்துல வாழும் பொழுது இந்த கதிர் நான் தானே உனக்கு எழுதி வச்சேன், அதை பத்தி எதுக்கு நீ பேசுறேன்னு நாளைக்கு மறுமையில அல்லாஹு தாலா அந்த அடியான்ட்ட கேட்பான். இன்னும் என்னன்னா, யாரு இந்த உலகத்துல வாழும் போது அந்த கதிர் பத்தி எல்லாம் பேசாம அல்லாஹு தாலா இந்த விஷயம் நடக்கும்னு எழுதி வச்சிட்டான், இந்த விஷயம் நடக்கும்னு சொல்லி அவங்க ஈமான் கொண்டிருக்காங்களோ, அந்த நபருக்கு நாளை மறுமையில அந்த விஷயத்தை பற்றி கேட்கப்படாதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மள்ட்ட சொல்றாங்க. வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஹதீஸை நாம் கேட்டது மட்டுமல்லாமல் இந்த கதிருடைய விஷயத்தில் அல்லாஹ் நம்மளுக்கு எழுதி வைத்த அந்த விதியோடைய விஷயத்தில் எந்த ஒரு கேள்வியும் அதை பற்றி எதுவும் பேசாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.